அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை வாழ்க்கை வாழ்வதற்கே. ஒரு வயதான முதியவர் இறக்கும் தருவாயில் படுக்கையில் இருந்தார். குடும்பத்தினர் அனைவரும் அவரது படுக்கை அருகே சூழ்ந்து நின்றார்கள். அந்த வயதானவர் மெல்லிய பலவீனமான குரலில், பெரியவன் இருக்கிறானா என்றார். இருக்கிறேன் அப்பா என்றான் மூத்த மகன். நடுப்பையன் இருக்கிறானா? இருக்கிறேன் அப்பா என்றான் நடுப்பையன். சின்னவன் இருக்கிறானா? இருக்கிறேன் அப்பா என்றான் சின்னவன். நீங்க எல்லோரும் இங்கே இருந்தால் கடையை எங்கே யார் பார்த்து கொள்வார்கள் என்று கேட்டார் அந்த முதியவர். இறக்கும் தருவாயில் கூட நினைவெல்லாம் வியாபாரத்தின் மீதுதான் இருக்கிறது. சாகும்போது கூட கடையை யார் பார்த்து கொள்வார் என்று நினைத்து கொண்டிருக்கிறார் அந்த முதியவர். பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும் இருட்டில்தான் இருக்கிறோம், வெளிச்சத்தில் வாழ்வதே இல்லை. இந்த காலத்திலாவது இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வாருங்கள். நம் வாழ்க்கை வாழ்வதற்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இன்னொரு நாள் இன்னொரு கதையோட வரேன். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.